இதுதான் புங்க மர இலை. நம்ம நிறைய ரோட்டு ஓரங்களெல்லாம் பார்ப்போங்க. ஆனால் இதோட மருத்துவத்தன்மை வந்து ஏராளம். சரும பாதிப்புகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இது எல்லாத்துக்குமே இந்த புங்க மரம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதோட பூ பார்த்திங்கன்னா அப்படியே லாவெண்டர் கலரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப மருத்துவத்தன்மைங்க. இந்த புங்க எண்ணெயிலையும் சரி, இந்த புங்க பூவுலேயும் சரி, நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. இந்த மரம், இந்த இலையை வந்து நீங்கள் எங்கெல்லாம் பார்த்தனாலும் சரி பறிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ கோடைக்காலம் வந்து ஆரம்பமாயிடுச்சு இல்லையா? ரொம்ப உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே நிறைய தாக்க ஆரம்பிச்சிடும் இனி வர காலங்களில். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் இந்த இலையும் இந்த பூவையும் எடுத்து உங்கள் வீட்டு வாசலில், வீட்டு ஜன்னலில், காத்தோட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போல் பறித்து போய் தொங்க விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டிலலாம் வேப்ப இலை, மாவிலைலாம் தொங்குறோனையாவது கட்டி தொங்க விடுவோம் இல்லையா? அதே போல் இந்த இலையுமே வந்து நம்ம தொங்க விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவம் குணம் கொண்ட இந்த புங்க மர இலை எங்கே பார்த்தாலும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வரக்கூடியது வந்து கோடைக்காலம். ஸோ கோடை காலத்துக்கான மிகச்சிறந்த மருந்தே இந்த புங்கம்தான். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மருத்துவத்தன்மை உண்டு. நீங்கள் குளிக்கக்கூடிய இந்த தண்ணியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை போட்டு கொஞ்ச நேரம் ஊற போட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வந்தாலும் சரும நோய்கள், சருமம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எதுவும் வந்து அண்டாமல் இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.